ஹாய் கைஸ், நான் செடி. ரீசெண்டா இந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் ஒட்டுமொத்த இந்தியாவே பேசிக்கிட்டு இருக்காங்க. எஸ், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் திருப்புவனம்ல இருக்கிற பத்ரகாளியம்மன் கோவில்ல செக்யூரிட்டியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் தான் Ajith Kumar. அந்த கோவிலுக்கு கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதுரையை சேர்ந்த ஒரு அம்மாவும் பொண்ணும் கார்ல வந்திருக்காங்க. அந்த அம்மாவால நடக்க முடியாது. சோ அதனால Ajith Kumar அவங்களுக்கு வீல் சேர் கொடுத்திருக்காரு. அப்போ அந்த அம்மாவுடைய பொண்ணான நிகிதா Ajith Kumar கிட்ட கார் கீயை கொடுத்து காரை பார்க்கிங் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ Ajith Kumar எனக்கு கார் ஓட்ட தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. சோ அதனால வேற ஒரு பர்சன் கிட்ட கார் கீயை கொடுத்து காரை பார்க்கிங் பண்ண வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் பொண்ணும் கோவிலுக்குள்ள போயிட்டு பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டு ரிட்டர்ன் காருக்குள்ள வந்து பார்க்கும்போது அவங்க கார்ல வச்சுட்டு போன பத்து சவரன் நகை காணாம போயிருக்கு. சோ அதனால அஜித் குமாரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. சோ அப்போ அந்த கோவிலுக்கு வந்த திருப்புவனம் போலீசார் அஜித் குமாரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டு லாக்அப்ல வச்சு ரொம்பவே கொடூரமா அடிச்சே கொன்னு இருக்காங்க. இதே போலதான் ஏடிஎம்கே ஆட்சியில சாத்தான்குளம்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்போ வாய்க்கிலேயே பேசின எம் கே ஸ்டாலினோ டிஎம்கே கட்சியை சேர்ந்தவங்களும் இப்போ மட்டும் ஏன் சைலண்டா வாயை மூடிக்கிட்டே இருக்காங்கன்னு தான் தெரியல.